அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தாங்க. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மிதுன ராசி நேயர்களுக்கான இந்த மே 1ஆம் தேதி அன்று குரு பெயர்ச்சியானது நிகழ இருக்கிறது. இந்த ஒரு குரு பெயர்ச்சியானது இந்த மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள்லாம் வந்து ஏற்பட போகுது, அந்த ஒரு மாற்றங்களானது இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்ற பாதையில் வந்து எடுத்து செல்ல போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவில் வந்து சந்திக்கக்கூடிய சூழலில் வந்து இருக்க போகின்றார்களா, இந்த மாதிரியான பல விஷயங்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மிதுன ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு மாரியம்மனை பிடிக்கும் அப்படின்னா ஓம் மாரியம்மனை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்களை நினைத்து இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்களானது தீரும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடைங்கள். அதற்கு முன்பாக நம்மளுடைய சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதுமே உபயராசிகளுக்கு 7ஆம் இடம் என்பது மாரகம் மற்றும் பாதகஸ்தானமாக வருகிறது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் 7ஆம் இடமான தனுசு ராசிக்கு அதிபதியாக வந்து வருகிறார். அதனால் இந்த மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி அமைய போகிறது என்பது குறித்து பல விஷயங்களை பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். குரு பெயர்ச்சியானது ஆண்டிற்கு ஒரு முறை நடக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டு குருவானவர் மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு வந்து இடப்பெயர்ச்சி ஆக இருக்கிறாரு. இந்த இடப்பெயர்ச்சினால வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருந்து 2ஆம் பாதத்திற்கு வந்து செல்ல இருக்கிறார். கல்விக்காரகனாக, தனக்காரகனாக, மேல்நிலை பதவிகளை வந்து கொடுப்பவனாக குரு பகவான் வந்து இருக்கிறாரு. இந்த மேச ராசி காலபுருஷனுடைய 3வது வீடு என்று அழைக்கப்படுகிறது. புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு. எப்போதுமே உபயராசிகளுக்கு 7ஆம் இடம் என்பது மாரகம் மற்றும் பாதகஸ்தானமாக வருகிறது. அந்த வகையில் குரு பகவான் 7ஆம் இடமான தனுசு ராசியினுடைய அதிபதியாக வருகிறார். மாரகம் என்றவுடன் எல்லோருமே அலைய கொன்று விடுவார்கள் என்று நினைப்பார்கள். அப்படி இல்லை. மரணத்திற்கு இணையான சில சம்பவங்கள் நடக்கும். அதே போல பாதகஸ்தானம் என்பது பல வகையான சோதனைகளை தரக்கூடிய இடமாகவும் இருக்கும். குரு பகவான் ஒரு முழு சுபர். அவர் கூடிய மட்டும் நல்ல ஒரு பலன்களை வந்து தருவார்கள். உங்களுடைய ராசிக்கு மாரகாதிபதி மற்றும் பாதகாதிபதியான குரு பகவான் நல்ல இடத்திற்கு வந்தால்தான் தவறு. காரணம், அவர் நல்ல இடத்தில் சென்று உட்கார்ந்தால் உங்களது எதிரி வலுவாகின்றார்கள் என்று அர்த்தம்.
ஆனால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சென்று மறைவது மிகப்பெரிய யோகங்கள் மாறும். கெட்டவன் கெட்டில் வந்து கிட்டிடும் ராஜயோகங்கள் என்ற பழமொழி இதற்கு பொருந்து. ஆகையினால மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடமானது திருமணங்களை நடத்தி வைக்கக்கூடிய காலகட்டங்களாக மாறுகிறது. ஏற்கனவே சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாகிஸ்தானத்திற்கு மாறி ஆட்சியாகி வந்து பார்த்தீங்கன்னா மூல திரிகோணம் அடைந்து பாக்கிய அதிபதி பாக்கியத்தில் வந்து ஆட்சி பெறுவது மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். எனவே உங்களது எதிரி வேறு மறைகிறார். ஆகையினால இதுவரைப்பட்ட அவஸ்தைகளில் இருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். குரு பகவானால திட சிந்தனைகளுடன் உங்களுடைய குறிக்கோள்களை வந்து அடைவீர்கள். செய்தொழிலில் ஆர்வத்துடன் வந்து ஈடுபட்டு நற்பெயரையும் நீங்கள் வாங்குவீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு தக்க உதவிகளை செய்து அவர்களை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவியாக வைத்துக் கொள்வீர்கள். அதேபோல் சமூக நோக்குடன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய காரியங்களையும் வந்து செய்வீர்கள். நீண்ட நாட்களாக துன்புறுத்தி வந்த உடல் உபாதைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். வருமானம் சீராக இருக்கும். செய்தொழில் நன்றாக நடப்பதனால புதிய கடன்கள் வாங்க நேரிடாது. அதேபோல் சிலருக்கு வேறு இடங்களுக்கு சென்று வசிக்கக்கூடிய நிலைமைகளும் வந்து ஏற்படலாம். பிறருடைய பொறாமைகளுக்கும் போட்டிகளுக்கும் ஆளாக நேரிடும் என்பதனால கொஞ்சம் கவனம் தேவை. நீங்கள் கொடுத்திருந்த வழக்குகளில் சாதகமான திருப்பங்கள் வந்து ஏற்படாது. மற்றபடி வெகு தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். மேலுமே அவசியமான விஷயங்களுக்காக திடீரென்று அவசர பயணங்களையும் செய்ய நேரிடும். குடும்பத்தில் சாதகமான சூழ்நிலைகளும் நிலவும். இதனால உங்களுடைய தன்னம்பிக்கையும் வந்து அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களிடையே உங்களுடைய செல்வாக்குகளும் வந்து உயரும். உங்கள் பேச்சில் பொறுமையும் நிதானமும் இருக்கும். நினைத்த எண்ணங்கள் கச்சிதமாக வந்து செயல் வடிவங்கள் பெறும். கடினமாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயங்களிலுமே தொலைநோக்கு பார்வையுடன் வந்து செயல்படுவீர்கள். உங்களை பற்றி அவதூறு பேசுபவர்களை இனம் கண்டு வந்து பார்த்தீங்கன்னா விலகுவீர்கள். உற்றார் உறவினர்கள் உங்களுடைய பேச்சுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்குகளும் வந்து உயரும். குறைந்த அளவுக்கு முதலீடு செய்து விருப்பமான வாகனங்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். பெற்றோர் வழியில ஏற்பட்ட மனஸ்தாபங்களும் நீங்கும். உங்களுடைய நேர்மையான போக்கை அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுவார்கள். உங்களுடைய சூட்சம அறிவு வேலை செய்ய தொடங்கும். அதேபோல் எதிர்பாராத வகையில் சௌபாக்கியங்கள் வந்து தேடி வரும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே உடனுக்குடன் நிறைவேறும். அதேபோல் வங்கிகளில் இருந்து எதிர்பார்த்த கடன்களும் கிடைக்கும். நெடுநாட்களாக கிடப்பில் போட்டிருந்த உங்களுடைய விண்ணப்பங்கள் அரசாங்கத்தால் சாதகமாக வந்து பரிசீலிக்கப்படும். இதனால சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். மனதிற்கினிய பயணங்களையும் நீங்கள் மேற்கொள்வீர்கள். உத்தியோகஸ்தாரர்கள் அலுவலக வேலைகளை திட்டமிட்டு முன்கூட்டியே வந்து செய்யவும். சில நேரங்களில் இடையூறுகளை வந்து சந்திக்க நேரிடும். அதே சமயங்களில் பணவரவுகளுக்கு தடைகள் வராது. எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகள் சரியான நேரத்தில் வந்து சேரும்.
ஆனாலுமே மேலதிகாரிகளினுடைய ஆதரவுகள் உங்களுக்கு குறையும். வியாபாரிகள் விற்பனை பிரதிநிதிகளால் வியாபாரத்தை வந்து பெருக்குவீர்கள். கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நன்றாகவே வந்து நடக்கும். அதேபோல் கடன்களை பெற்று கடையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சீரமைப்பீர்கள். புதிய சந்தைகளில் உங்களுடைய பொருட்கள் விற்பனையாகும். அரசியல்வாதிகள் வெற்றிகளை பெறுவதில் சிரமங்கள் வந்து ஏற்படும். ஆகவே உங்களுடைய திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக வந்து செயல்படுத்தவும். அதே நேரத்தில் தொண்டர்களினுடைய ஆதரவுகள் நன்றாக இருக்கும். சில சமயங்களில் உங்களுடைய கருத்துக்கள் தவறாக வந்து புரிந்து கொள்ளப்படலாம். எனவே யாரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். கலைத்துறையினர் வெற்றி மேல் வெற்றி காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்களை செய்து நல்ல வருமானத்தையும் வந்து காண்பீர்கள். அதேபோல் சக கலைஞர்களால் பாராட்டப்படுவீர்கள். ரசிகர்களினுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்வதில் கவனத்தையும் செலுத்துவீர்கள். பெண்மணிகளுக்கு கணவரிடம் ஒற்றுமைகளும் அதிகரிக்கும். பணவரவுகள் சீராகவே இருக்கும். அதே சமயம் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதனால சூடான வார்த்தைகளை பேச வேண்டாம். மாணவ மணிகளினுடைய படிப்பில் முன்னேற்றம் அடைவீர்கள். விளையாட்டுகளில் ஈடுபட்டு உடல் ஆரோக்கியத்தையும் வந்து வளர்த்து கொள்வீர்கள். அதே நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோரினுடைய ஆதரவுகளும் உங்களுக்கு குறையும். வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் வந்து அதிகரிக்கும். அதேபோல் பணியாட்களினுடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் இலக்கிய துறைகளில் உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் உங்களுக்கு நேரிடலாம். விற்பனைகள் வந்து பார்த்திங்கன்னா தொழில் செய்வோருக்கு லாபத்தை வந்து அதிகரித்து கொடுக்கும். தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்திக் கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் புதிய உத்திகளை வந்து கையாண்டு தொழிலில் முன்னேறுவீர்கள். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உதவிகளின் மூலம் வெற்றியும் காண்பீர்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தங்களுடைய மேன்மை அடைந்திட வந்து பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாடு வாய்ப்புகளும் வரலாம். அதேபோல் பூமி சம்பந்தமான துறைகளில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் வந்து குவியும். வீண் அலைச்சல்கள் வந்து ஏற்படலாம். வாழ்க்கையில முன்னேற்றங்கள் காணப்படும். கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாகவே வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எதிலுமே சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தியுடன் வந்து நீங்கள் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியங்கள் மூலம் காரிய வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவர்களிடம் மதிப்புகளும் கூடும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த குரு பயிற்சினால பாராட்டுகள் வந்து கிடைக்கும். மனக்கவலைகள் ஏற்படும். உடல் சோர்வுகள் வந்து உண்டாகும். ஆன்மீக நாட்டங்களும் மன தைரியங்களும் உங்களுக்கு உற்சாகத்தை வந்து கொடுக்கும். தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு முன்னேற்றம் த்திற்கான ஒரு புதிய திட்டங்களையும் நீங்கள் தீட்டுவீர்கள். புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து காணப்பட போகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் வந்து செய்து முடிப்பாங்க. அதேபோல் புதிய பதவி அல்லது பொறுப்புகள் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கிடைக்கப்பெறும். சாதகமாகவே அதனை நீங்கள் பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் அதிகரிக்கும். அதேபோல் குடும்பத்துடன் வந்து பார்த்திங்கன்னா விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல்கள் உங்களுக்கு அமையப்பெறும். குழந்தைகள் உற்சாகமாக வந்து காணப்படுவார்கள். மேலும் பரிகாரமாக புதன்கிழமை தோறுமே அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று 6 முறை வலம் வரவும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். தாய் தந்தையாரினுடைய உடல் நலங்களும் சீராகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.